குளுக்கோஸ் ஏறிட்டு இருந்துச்சு. இந்த நாரதட்ட பட்ட பாட்டிலே தம்பி குளுக்கோஸ் ஏத்துற மாதிரி ஆயிடுச்சு.
யார் யார் நீர்? லேசா.
24 மணி நேரம்,
ஆமா, செய்திகள் வாசிப்பது
24 மணி நேரம் கழித்து சொல்ல முடியும். என்ன கற்பனை அடி மாதிரி ஓடுது ஐயா?
சரோஜினி நாயுடு.
பெரிய வில்லத்தனமான வேலையெல்லாம் பாக்குறீங்களா, என்ன விஷயம்?
ஆமா, நீங்களும் ரொம்ப குதற்கான வேலையெல்லாம் பாக்குறீங்களே.
ஏ போது வரணும் உள்ள வந்தா நீ ஓடுறி அந்த பக்கம், எங்க ஓடுவ நீ?
போதுவாரம்னா அங்கிட்டு பாதை ஒண்ணு திறந்து வச்சிருந்தா ஓட மாட்டேனா?
இல்ல அந்த பக்கம் எவ்வளவு, இல்ல எவ்வளவு தூரம் ஓடுவ?
கமகளை விட்டா ரயில்வே கட்டல விட்டா.
ஓடினேன் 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 வாழ்க்கையின் எல்லைக்கு.
நானும் ஓடினேன் ஓடினேன், கடல் எல்லைக்கே ஓடினேன். சென்னை போடா வெண்ணெய் என்று சொன்னது சென்னை.
சென்னை யாரு? யாரியா சின்ன பையன் வெண்ணங்கிற பேரை வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அங்கே மெரினாவில் 2 ரூபாய்க்கு சுண்டல் வாங்கி தின்னுக்கிட்டே அடுத்த லாரியை பிடிச்சி மேலூர் செக்கடியில இருந்து இறங்கிட்டேன்.
யாரா 2 ரூபாய் சுண்டல் கொடுக்குறாங்க?
இல்ல கெட்டா பட்டணம் போகன்னு இருக்காங்க, நீங்க என்ன அங்க சென்னை போடா வெண்ணைங்க.
இங்க பொழப்பில்லைன்னா மெட்ராஸுக்கு போனா எப்படியாவது பொழைச்சுக்கலாம்.
சரி இருக்கட்டும்.
சரி,
எதற்காக என்னை பார்க்க வந்திருக்கின்றீர்கள்?
இல்ல என்னைய பார்க்க இவ்வளவு தூரம் விழுந்து கிடந்தவனை எழுப்பி வந்து கேட்டிருக்கீங்களே, நான் அப்படி உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
அப்ப நீங்க என்னதான் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
நான் சும்மா நித்திரையில் ஆழ்ந்த தியானம் செய்து கொண்டேன்.
நிஷ்டையில் இருக்கின்றீர்கள்.
ஆமா, தியானம்.
தியானம். தியானம் என்றால் என்ன பொருள்?
தியானம் தான் ஐம்புலங்களையும் அடக்கி.
மனதை ஒருநிலைப்படுத்துதல்.
ஆமா, மனச
காமம், குரோதம், லோகம்.
ஏய், என்ன அப்படியான சந்தேகமா கேட்க?
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. மருதமலை இருந்து வருகிறேன்.
மருதமலை.
வந்தது யார் என்று தெரிந்து கொண்டீர்களா?
சரி, தென்றல் விலகி ஆடுமலை எங்கள் மலையே.
திங்கள் முடி சூடுமலை, பொங்கருவி வீழுமலை, எங்கள் மலையை சங்கொலித்து முரசு கொட்டி தமிழர் குலம் ஆளுமலை தந்து தந்து பெருமை பெற்ற பாரியின் பரம்பு மலை. கொடிவெள்ளி கிழங்கெடுத்து குலையுடன் பழம் பறித்து கொஞ்சம் மல தேன் எடுத்து உங்களுக்கும் விருந்து வைப்போம்.
கொங்கு நாட்டு
படை கொண்டு வந்தவரும் பகைமை மறந்து விட்டால்.
படை கொண்டு அருந்தவரும் படை கொண்டு மறந்து விட்டார்.
எப்படி எல்லா வாட்டுமே பாடுறீங்களா? எப்படி எல்லா வாட்டுமே தெரியும்.
ஆமா, எப்படி கொட்டை தள்ள வைக்கணும்ல.
சண்முக மந்திரம், சரவண மந்திரம், ஆறெழுத்து மந்திரத்தை ஓரெழுத்தில் ஓதி வைத்தாலும் ஆறெழுத்தில் ஈரெழுத்தை தலையெழுத்தாக கொண்ட மான்குட்டியை பிடிக்க வந்திருக்கேன்.
சரி, ஆறு எழுத்து மந்திரத்தில் ஒரு எழுத்து எழுதி வைத்தாலும் இரு எழுத்து கொண்ட தலைவர்களுக்கு எப்படி?
சொல்லுங்க பாப்பா. நான் சொன்ன மாதிரி சொல்லியா? ஆறு எழுத்து மந்திரத்தை ஓரெழுத்தில் ஓதி வைத்தாலும்
ஆறு எழுத்து மந்திரத்தில் ஒரு எழுத்தில் ஓதி வைத்தாலும்
ஆறு எழுத்தில் ஈரெழுத்தை தலையெழுத்தாக கொண்ட மான்குட்டி.
ஆறு எழுத்தில் இரு எழுத்தில் தலையெழுத்தாய் கொண்ட மான்குட்டி இது.
சேர்த்து சொல்லுங்க. ஆறு எழுத்து மந்திரத்தை ஓரெழுத்தில் ஓதி வைத்தாலும் ஆறு கூட கூட பேசாத.
ஆறு எழுத்து மந்திரத்தில் ஒரு எழுத்து.
ஆறு எழுத்து மந்திரத்தை ஓரெழுத்தில் ஓதி வைத்தாலும் ஆறு எழுத்தில் ஈரெழுத்தை தலையெழுத்தாக கொண்ட மான்குட்டி.
ஆமா, ஆறு எழுத்து மந்திரத்தில் ஒரு எழுத்தில் எழுதி வைத்தாலும் ஆறு எழுத்தில்.
என்ன ஆப்பிக்கு அந்த பொண்ணுக்கு புரியுற மாதிரி சொல்லணுமையா?
ஆமாங்க, ஆறு எழுத்து மந்திரத்தில் ஒரு எழுத்தில் எழுதி வைத்தாலும்.
இல்ல பஞ்சாட்சரம் மந்திரத்தில் சிறந்தது பஞ்சாட்சரம்.
ஆமா, பஞ்சாயத்து ஐவகை சென்று 5 நீர் நிலம்
பஞ்சாட்சரம் என்ன? அதான் என்னன்னு தொட்டா வாய்க்கு அம்பு ஒன்றிய கொட்டா வச்சிருவேன்.
நீர் நிலம் காற்று ஆகாயம்.
அது பஞ்சபூதம். யாது பஞ்சாட்சர மந்திரம்னா ந ம சி ப ய நம.
ஆமா, இது வந்து இந்த சி க. ஆமா, நமாச்சு.
இது பஞ்சாட்சரம். ஆறு எழுத்து மந்திரம்னா ஆறு எழுத்து மந்திரத்தை ஆறு எழுத்துனா ச
அது இது ச ரி க ம ப த சரவண பாபா.
ஏய்
சரவண பாபா தான் சொல்றேன்.
அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை ஓரெழுத்தில் ஓதி வைத்தாலும் ஆறு எழுத்தை சொல்லாட்டி பரவாயில்ல, ஓர் எழுத்து ஓ.
ஓதி வைத்தாலும்
அந்த ஆறு எழுத்தில் ஈர எழுத்து எது தலையா?
ஈரெழுத்து இல்ல, ஈரெழுத்து தலையெழுத்தா உண்டு.
கடைசி எழுத்து என்ன பாக்குறது தப்பா நினைச்சிட்டு போறாங்க, எனக்கு பேச தெரியல.
ஆமா ஆமாங்க,
இல்ல, அந்த ஆறு எழுத்தில் ஈர எழுத்து கடைசி எழுத்து என்ன?
ஈரெழுத்து அதே ஆறு எழுத்தில் ஈரெழுத்தில்
ஏன் தலையெழுத்தா காலையில ஆறு எழுத்து இருக்கு இல்லையா?
என்ன எழுத்து கேட்கறீங்க நீங்க? ஆமா,
ஆறு எழுத்துல ஈர எழுத்து, முதல் எழுத்துங்கிறது சா, ஈர எழுத்துங்கிறது
ச ர. ஆமா, ச ர வ ந, அவ்வளவுதான்.
ப.
ப ப யு ப ப.
ஐயோ, யூ எல்லாம் வராதியா?
இல்ல, யு வராது. சரவண
சண்முக மந்திரம் சரவண மந்திரம் சிந்தை குளிர்ந்திடும் சிவகுரு மந்திரம் ஓதும் போது சுகமாயிரமே. ஆறெழுத்தாலே ஆறுதல் தானே, ஒரு முறை சொன்னாலே போதுமே.
போதுமே. யாருக்கு
சிவனுக்கு மூன்றெழுத்து, சக்தியும் மூன்றெழுத்து, ஆறெழுத்தாய் நின்ற ஒரு மந்திரம் சரவண பவ என பாடு, சகல நலன்களும் கூடும்.
முருகனுக்கு நாலு கணபதி.
அந்த சரவண பவங்கிறதுல கடைசி எழுத்து வா.
சரி
உனக்கு வாயப்ப கழிக்க போற பார்த்துட்டே இரு. ஆறு எழுத்து மந்திரத்தை ஓர் எழுத்தில் ஓதி வைத்தாலும் ஆறு எழுத்துல கடைசி எழுத்து வா.
சரி, இப்ப எத்தனை எழுத்து? இப்ப எத்தனை எழுத்து இருந்தா என்ன?
இன்னைக்கு ஏன் தலையெழுத்து
ஆறு எழுத்து யாரும் கேட்டாங்க. இப்ப என்ன வேலையா வந்தீங்க?
அதான் நல்ல வேலையாத்தான் வந்தேன்.
அப்புறம் நாங்களும் நேர போய் வேலைக்கா வந்தா, நாங்களும் நல்ல வேலைக்கு தான் வந்தோம்.
சரி,
என்ன அப்படி போதுவாருன்னு இந்த இதுக்குள்ள காணாந்திர காட்டுக்குள்ள போறீங்களே, என்ன விஷயம்?
போகுது வாரோரும் ஆனது வேகமதாயின்னு சொன்னேன், கவனிச்சீங்களா இல்லையா?
அதிகமா வேகமா பேச வேணாம்.
போகுது பார் ஒரு மானது வேகமதாய், போகுது பார் ஒரு மானது வேகமதாய், போகுது பார் ஒரு மானது வேகமதாய், போகுது பார் ஒரு மானது வேகமதாய் அப்படின்னு சொன்னேன்.
போதுவார் அது எனக்கும் தெரியும். போதுவார்.
மானது வேகமதாய், முக்கியமானது, சொந்தமானது.
ஆமா, இங்க மான்லாம் இல்ல, பொம்பளை பிள்ளை தான் ரெண்டு பிள்ளை.
அதைத்தான் மான் சொல்றது.
பொம்பளை பிள்ளை
இந்த மான் எந்தன் சொந்த மான்
இந்த பக்கம் வா சிந்து பாடு.
பக்கம் வந்துதான் சிந்து அப்படின்னு சொல்லி பாடினாரு. மானை பார்த்தா பண்ணாரு, பொம்பளை பிள்ளை பார்த்தாரு.
இல்ல இல்ல, பொம்பளை பிள்ளை பாடு.
அது போலதான் மானி நிறு கண்கள் கொண்ட மானே மானே
சரி, மானே மானே தேனின் சுவை கள்ளம் கொண்ட தேனே தேனே
அப்படின்னு பாடினாங்களே, மானை பார்த்தா பண்ணாங்க, பொம்பளை பிள்ளை பார்த்தேன்.
பூரா பொம்பளை பார்த்தேன்.
மானே மரகதமே நல்ல திருநாள் இது, மன்றம் கவிவா மானை பார்த்தா பண்ணாங்க, பொம்பளை பிள்ளை
பாடுது. அதுவும் பொம்பளை பார்த்தேன்.
பொம்பளை பார்த்தேன்.
அதனால நான் பார்க்க வந்திருக்கிறது யார? வேற வெளியே தள்ளுவனேங்குது. மச்சான், நான் தான் வள்ளி புருஷன்.
நான் சொல்லுங்க. சரிங்க.
சரி, வள்ளி வயசுக்கு வந்துருச்சுல்ல, அப்ப குடிசு கட்டுறதுக்கு ஏன் எங்களுக்கு சொல்லி விடல?
ஆ ஆமா,
நாங்க தானே முறமாமீங்க.
நீங்க கரெக்டு சொல்லியிருக்கலாம்.
நீங்க குடிசு கட்ட எங்களுக்கு தானே சொல்லணும், நாங்க தானே வரணும்.
நீங்க வந்து உலக ஏன் சொல்லலைன்னா நீங்க வாட்டு குடிசை நான் தான் அண்ணன் தம்பி நாங்க தான் கட்டினேன்.
நீங்க ஏன் எங்களுக்கு சொல்லல? அப்புறம் யார் குடிசு கட்டினது? சரி, மாதிரி ஒரு குடும்பம்.
வாங்க வாங்க வாங்க.
ஏன் தங்கச்சிக்கு அண்ணங்கார குடிசு கட்ட எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கமா? இல்லையா?
அது குடிசை கட்டுறாங்கன்னா அப்புறம் காட்டுக்குள்ள இல்லாத அப்புறம் நாங்க தான் கட்ட முடியும். நீங்க வாட்டுக்கு உலக கணக்கா எடுத்து மாமன் கட்டிய நீங்க வாட்டுக்கு அங்க இருந்து
ஏ மாமன் தாயா வந்து குடிசு கட்டணும், அதான் முறை. சரி, நான் எங்களுக்கு சொல்லலை, குடிசு நீங்களே கட்டிட்டீங்க.
ஆமா.
சரி, மாப்பிள்ளையுமே யாரும் தோதா வரல, அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஆ மாப்பிள்ளை இல்லைன்னா காலத்துக்கு எங்களோட இருக்கிற மாதிரியே சமைச்சு சமைச்சு போடுற மாதிரி யோசனை பண்ணுவோம்.
தெரியுது, நீ முழுங்கி முழுங்கி தான் பாக்குற, இருந்தாலும் அது வெளியே தள்ள பாக்குது, தள்ளி வெளியே தள்ளிடு.
ஆமா ஆமா.
ஏன்னா அதெல்லாம் இயற்கையெல்லாம் அடக்கக்கூடாது.
ஓம் நமச்சிவாய ஸ்வஹா.
அப்ப வள்ளிக்கு சோதான மாப்பிள்ளை இல்லைன்னா நீங்களே கிடைச்ச வரைக்கும்
அது எப்படிங்க பொண்ணுன்னு பிறந்தா எங்கிட்ட அது ஒரு அச்சு புத்தகம் மாதிரி ஒரு மாப்பிள்ளை பிறந்திருப்பான்ல.
நிச்சயமா நிச்சயமா
இன்னாருக்கு இன்னாரு ஆண்ட வேண்டிட்டாங்க.
ஜோடின்னு ஒண்ணு இல்லாம இருக்குமா?
நம்ம
கடவுள் அமைத்து வைத்த மேடை
இழுக்கும் கல்யாண மாலை
இன்னார்க்கு இன்னார் என்று
எழுதி வைத்தானே தேவன் நன்று.
கடவுள் அமைத்து வைத்த மேடை கிடைக்கும் கல்யாண மாலை இன்னார்க்கு இன்னார் என்று
நான் சைசா எழுதி வைத்தானே தேவன் நன்று.
கடவுள் அமைத்து வைத்த மேடை
நிலைக்கும் கல்யாண மாலை.
ஓங்கி வளர்ந்த காடு,
அதில் உயர்ந்தது ஒரு ஆலமரம். ஆலமரம் நடுவில்லை அந்த அற்புத வனத்திலே ஆண்கிளி இரண்டொன்று பெண்கிளி இரண்டொன்று,
அங்கேயும் காதல் உண்டு.
அதனிடம் ஆண்கிளி பெண்கிளி மயக்கத்தில் ஆனந்த பூஜை உண்டு.
சபாஷா, நல்லா வந்துருவீங்க. அதாவது கலைமணி அண்ணனுக்கு அடுத்து இந்த பாட்டை வந்து பப்பூன்ல நீங்க தான் பாடுறீங்க.
ஆமா அப்பா.
எப்படியோ அவர் பேரை கெடுத்துறாம இருந்தா சரி. ஏன்னு கேளுங்க, அவரா உண்மையா இல்லையா?
ஆமா
சரி இருக்கட்டும். நான் வள்ளி கணவன் சொல்லிட்டேன்.
பகல ஆரம்பம்.
சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க இப்படி மரம் பண்ற மாதிரி நிக்கிறீங்களே,
சரி சரி மாப்பிள்ள, நீ பொம்பளைக்கு வெறி உண்ட ஆளு, எதை வேணாலும் செய்வேன்.
நீங்க நம்ம ரெண்டு பேருமே அப்படி இல்லையா?
ஆமா, ரெண்டு பேரும் பார்க்க அப்படிதான்.
இங்க வந்திருக்கிற யாருக்காவது ஜோடி இருக்கா?
ஐயோ யாருக்குமே இல்லை, நம்மளுக்கு தான்.
நம்ம தான் இடைபெரியாத.
நம்மளுக்கு சோடி போட்டு போட்டு நம்ம குடும்பமும் குண்டியை தூக்கிருச்சு.
சரி, ஒவ்வொருத்தரையா சந்திக்கணுமே, போதுவாருன்னு சொல்றேன்.
போதும் மாப்பிள்ள, போதுவாரு விடுமா.
மான்குட்டி சொல்றேன். நீங்க என்ன பண்றீங்கன்னா மான்குட்டின்னு சொல்லுங்க.
அப்படியே சொல்றேன்.
அதற்கப்புறம் நான் வள்ளிகிட்ட நிறைய பேசி இறுதியாக வள்ளி உன்னைத்தான் தேடி வந்தேன்.
சரி மாப்பிள்ள, போடு சொல்றேன்.
போதுவார்
போதுமா?
வளரப்பி குரமான்களே மன்னர் கண்டிரோ நீங்களே
மான்களே, ஒரு மனுவரை கண்டிய நீங்களே
பிறந்ததுக்கு கணப்பிய
தேடி வந்திருக்காரு.
மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், அதை யானை போல நிக்காதீங்க ஆம்பளை சிங்கம். மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
யார் யா வெறி கொண்டு தெரிகிறது? நீயா நானாயா?
சரி மாப்பிள்ள, எனக்கு இதோட கடைசி
ஒரு பொம்பளை பிள்ளைட்ட ஆட சொன்னா நீ என்னன்னா பலாத்காரம் பண்ற மாதிரி போறீ. என்ன விஷயம்?
விடு மாப்பிள்ள.
உள்ள போயிருவாடி. சட்டமெல்லாம் இப்ப ரொம்ப கடுமையா இருக்கு.
தெரியும் தெரியும்.
பொம்பளை பிள்ளை இப்படி ஏற எடுத்து பார்த்தாவே வகையா சிக்கிறோம். இப்பெல்லாம் போய் ஏதாவது ஒண்ணு சொல்லிச்சு
ஆமா, பொல்லாத சட்டம், அங்க பார்க்காத சட்டம்.
நிறைய அடி வாங்கியிருக்க.
பொழந்து வச்சு மூத்திர சந்துக்கெல்லாம் விட்டு 7 பேர் தூங்கி எடுத்துருக்கேன்.
சரி, இந்த பெண்ணுக்கு உனக்கு என்ன தொடர்பு?
நல்ல தொடர்பு, கள்ள தொடர்புலாம் கிடையாது.
இல்ல தொடர்புனா எப்படி?
தொடர்பு என்னோட அப்படி கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
அண்ணன் தங்கச்சி மாதிரி முறையா, இல்ல அம்மாயி பேருங்கிற மாதிரி முறையா, இல்ல சின்னம்மா பெரிய
அது ஆய் சி மனைவி.
மனைவியா? ஓ முண்டாட்டியா?
ஆமா,
அது எப்படி என் முண்டாட்டி ஓ முண்டாட்டி ஆகும்?
இது ஏன் ஆளியா?
ஏன் ஆள் எப்படி ஓ ஆள் ஆகும்?
உன் ஆளு ஏன் ஆள் இல்ல.
வள்ளி, இப்ப வள்ளியை பார்க்க வந்திருக்கேன், வள்ளி பிடிச்சுன்னு சொல்லிட்டு வள்ளியே வந்துருச்சு.
ஆமா, வள்ளி இல்ல,
அப்ப வள்ளி இல்லாமே தான் வந்தீங்களா?
வள்ளி இருக்கு மாப்பிள்ள.
வள்ளி கூட்டிட்டு இல்லையா?
இது முதல்ல வந்தது ஏன் ஆளு? வள்ளி வள்ளி உள்ள இருக்கு.
முதல்ல வந்தது வாலியா? இது
இது ஏன் ஆளு?
ஏன் ஆளு தான் எப்படி வாள் ஆகுன்னு?
இது ஏன் ஆளு? இனி ஆளு உள்ள இருக்கு.
ரெண்டு பெண்களா?
ஆமா ஆமா, ஆளுக்கு ஒரு ஆள் போடலைன்னா நம்ம கொம்மடு இது பண்ணிடுவோம்ல.
ரெண்டு பெண்கள்ல இது வந்து அப்படி தெளிவா சொல்லுங்க. அப்ப இந்த பேர் என்ன பேரு?
ஆமா, இது புள்ளி.
வள்ளி இல்லையா? புள்ளியா? என்ன பேர் வித்தியாசமா இருக்கு.
பாருங்க எப்படி இருக்குன்னு பப்பு இருக்கு.
ஆனா ஜோடி பொருத்தம் எப்படி போடுற? கட்டக்கால் கட்டக்கால் ஒரே உயரமா மட்டமா. வீரபாண்டியனை பார்த்திருக்காரு, அட்டிஸ்கல் வச்சு பார்த்திருக்காரு.
கடவுளே.
யார் பப்புனுக்கு இந்த அளவுக்கு உயரமா யார் டான்ஸ போடலாம் அப்படின்னு உன்னை விட ஒரு 2 இன்ச்சு கம்மியா.
ஆமா ஆமா,
மகிழ்ச்சியா இருக்கிறது. வந்தவர்களை ஆடி பாடி வரவேற்பீங்கல்ல?
எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
ஆடல
நான் இப்போ என்ன இப்போ ஆமா, இப்போ பரதம் ஆடணும், இப்போ தான் டிஸ்கோ ஆட போறோம்.
இல்லப்பா, ஆடுனீங்களே ஆடலையேன்னு.
அது மேடை ஆடும், கொஞ்சம் கனமான ஆளை போட்டா ஆடும். மேடை ஸ்ட்ராங்கா போட்டிருக்காங்க.
ஆடுறது தெரியணும்ல, தெரியுற மாதிரி ஆடு.
ஆமா, ஆளு அப்பனா அந்த கேமரால ஒரு போக்கஸ் ஜூம் பண்ணீங்கன்னா தெரியும் ஆடுறது. சரி, அப்படியே கூப்பிடுவா.
வந்தவர்களை வரவேற்கின்ற ஆடி பாடி எப்ப சொல்லல, இல்ல சொல்லிட்டு வரவேற்கணுமியா?
வரவேத்தாச்சு. மறுபடியும் வர ஏற்கனவே
வேடுவரே, வந்தவர்களை ஆடி பாடி வரவேற்க எங்களுக்கு குலப்பண்பு. நாங்க ரெண்டு பேரும் ஆடுறோம் அப்படின்னு சொல்லணும்ல. நீங்க வாட்டி சம்பந்தம் இல்லாம என்ன?
ஐயா வந்தவரை வரவேற்கிறோம்.
வேடுவரே, வந்தவரை நாங்கள் வரவேற்கிறோம். இப்போது ஆடுகிறோம். எங்கள் ஆட்டத்தில் நீங்கள் நாட்டம் கொண்டு வேறெங்கும் சென்று விடாமல் இதே இடத்தில் நிற்குமாறு உங்களை மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா மச்சான் மன்னாரு
வேண்டாம், ஏன்னு கேளு. நீ ஆட ஆட எனக்கு ஒரு மாதிரி உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி இருக்கு. நீ வித்தியாசமா வேற விகாரமா ஒரு மாதிரி ஆடுற.
இவ்வளவு தூரம் தொட்டதெல்லாம் பாடி ஆட பண்ணலையா?
சரி வேண்டாம் வேண்டாம்.
ஏயா கெடுக்கிற?
எதுக்கு பாடும் பொழுது அது சொல்லுது?
சரி
இடத்திற்கு பொறுப்பான தலைவி வழி அழைத்து வாங்க.
அழைத்தருகிறோம். தங்கச்சி தங்கச்சி அம்மா பொழுது ஓடிய போறா, கடைசி ட்ரெயின் வரப்போது ஓடியா.
நான் சொன்னதை
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
தொடங்கி
அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி. பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் எங்க பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல எங்க யாரும் இல்ல அலசி பாரு உலகத்துல. அண்ணனெல்லாம் அண்ணனெல்லாம் அன்பு உள்ள அண்ணனையா, அண்ணனெல்லாம் அண்ணனெல்லாம் அன்பு உள்ள அண்ணனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரத்தான். அட நீ
தங்க கட்டி சிங்க குட்டி
ஓ பேரை சொல்லும் பட்டி தொட்டி. பொட்டு வச்ச
தங்க கொட ஊருக்கு மகுட
நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம்.
ஜோரான தங்கரதா
வெற்றியெல்லாம் அவங்க கூட வரும், முறையிடம் நல்ல பெருமை பெறும், சத்தியத்தை தினம் காத்து வரும், எங்க சாமி தரும் தரும் 100 வரும்.
ஓடு
அவரை போல எங்க யாரும் இல்ல அலசி பாரு உலகத்துல. அண்ணனெல்லாம் அண்ணனெல்லாம் அன்பு உள்ள அண்ணனையா, அண்ணனெல்லாம் அண்ணனெல்லாம்
அன்பு உள்ள தங்கம் ஐயா.
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரத்தான் அடனி,
நீ தங்க கட்டி சிங்க குட்டி
உன் பேரை சொல்லும் வட்டி தொட்டி
வட்டு வச்ச தங்க கூட உனக்கு மகுட
ஊருக்கு நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
அப்படி
அண்ணா, என்னை அழைத்த காரணம் என்ன?
தங்கச்சி, இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
சனிக்கிழமையா? சனிக்கிழமையாம்ல?
அண்ணா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைண்ணே.
சரி, நம்ம இவர்
நேத்துதான் வெள்ளிக்கிழமை,
இன்னைக்கு சனிக்கிழமை இல்ல, வெள்ளிக்கிழமை.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? சரி, இது போனியாமா அட்டல் பிகாரி வாஜ்பாய் இறந்ததுக்கு?
நீங்க போனீங்களாண்ணே?
இல்லை, நம்மளுக்கு பிளேட்டு கிடைக்கல, மிஸ் ஆகி போச்சு.
நேரம் கிடைக்கல.
இங்க கலைவிழாவில் கொடுத்தாங்களே பிளேட்டு.
அது பிளேட் கொடுத்தாங்க, அடுத்த வருஷத்துக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு தேவைப்பட்டாலும் படும் நினைக்கிறேன். அது கம்பி இதாகி போச்சு,
சரி அண்ணா, யார் உங்க?
துரு பிடிச்சிருச்சு.
அட கம்பியை கேட்கறாங்க அண்ணா.
அதனால நீ கலட்ட
இவங்க யாரு?
தம்பியை கேட்குறாங்க.
சரியா?
தம்பியே இப்ப இந்த தம்பி ஏன் கேட்கறியாமா?
ஆ ஆ எவரு
இந்த தம்பி வந்து இவர் இருக்காரு பாரு, இந்த இவர் இந்த
எவரு
யோ எவரியா?
சூரவேடன்
வீரப்பன்
ஆ
வீரப்பேனா?
அவங்க ஊரு பக்கத்து ஊரு.
சந்திரமதி காட்டுக்குள்ள இது பண்ணா இல்ல,
என்ன சந்திரமதி காட்டுக்குள்ளையா?
என்ன என்னன்னு என்னெல்லாம் உளறீங்க?
என்னையா சொல்ற?
வேடுவர் வேடுவர் வேடுவர்.
வேறு எதுக்கு வந்திருக்காரு?
இந்த சந்திரமதி காட்டுல இருந்து மானு ரெண்டு தப்பிச்சுங்க வந்துருச்சான், அதை பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கேன்.
சங்கரவதி கோட்டை சொல்றீங்களா?
சங்கரவதி, ஆமா சங்கரவதி, சங்கரபதியா சந்திரபதியா சங்கரபதி சங்கரவதி சங்கரவதி.
அதுதான் வாயில நுழையல. சங்கரபதி.
நீங்க பாத்தீங்களா?
நான் அம்மா, நான் யாரையும் எட்டி கூட பார்க்கறது, இப்படியே குளிச்சுக்கிட்டு பவுடர் போடுறது, அதோட எந்திரிச்சு வர்றது, என் வேலை உண்டு, என் சொல்லி உண்டு.
கற்பு நெறி தவறாதவன், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு.
ஆமா, கற்பு கரைச்சன்னு நான் தான். கற்பே என்னைய கண்டு கலங்கி கெட்டியா உருகி நின்ற அப்படியே திரவியமாய்.
யோ அதே ஏன் பக்கத்து வச்சு காட்டுற?
என்ன ஏன் நீங்க பாத்தீங்களா மானே?
அப்படிதான் நான் பார்க்கலம்மா.
ரெண்டு பேருமே பாக்கலையா? அண்ணே நானும் பாக்கலண்ணே.
வந்துருச்சு ட்ரெயின் வந்துருச்சு, வாங்க எல்லாரும் போவா.
அண்ணே நானும் பாக்கல, என்ன பண்றாரு?
யாரும் பார்க்கலன்னா வாங்க, ஆளுக்கு சேர இருக்க, ரெண்டு சேர இருக்கு, படுத்துட்டு
ஐயடா
சரி பேசி பேசி கூப்பிடுங்க.
சரி, இருக்கா இருக்கா என்ன ரத்தம்
சனா வேடுவர் வந்திருக்காங்க, வந்தவங்களை வரவேற்பு கொடுக்கறது நம்ம பண்பு இல்லையா?
அவர் அதுக்குள்ள ட்ரெயின்ல போய் ஒரு ரெண்டு தோசை ஊத்திட்டு வரலாம்.
வணக்கத்திற்குரிய வன வேடுவரே வருக வருக, வந்தாரை வருக வருகன வரவேற்று இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டின் மரபுபடி எங்கள் குலவழக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்க சொல்லி விளங்க உரைத்தால் தாங்களுக்கு வேண்டிய உதவி செய்ய ஏதுவாக இருக்கும். எடுத்துக்கூறுங்கள் வேடுவரே.
சுருக்கமா சொல்றதுன்னா உன்னை பிடிக்க வந்திருக்கேன்.
அந்த ஒண்ணு என்னது?
அதான் உன்னை பிடிக்க தான் வந்திருக்கேன்.
சுருக்கமான அந்த ஒண்ணு முடிக்க வந்திருக்கீங்க.
வள்ளிங்கிற ஒரு குட்டியை பிடிக்க வந்திருக்கேன்.
சுருக்கமா சொல்லி விளக்கமா உரையுங்கள்.
வள்ளிங்கிற ஒரு குட்டியை பிடிக்க வந்திருக்கேன்.
வள்ளிங்கிற ஒரு குட்டி பிடிக்க வந்திருக்கீங்களா?
மான்குட்டி பேர் வள்ளி.
ஓஹோ.
ஓஹோ இல்ல எங்களை வச்சுக்கிட்டு இப்படி பேசுறது புளுத்த புளுத்த வச்சு அசிங்கம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் வைக்கிறோம்ல.
ஆமா,
ஆமா
ஜடாயுன்னு ராமாயணத்துல அந்த கழுகுக்கு பேர் ஜடாயுங்கிற பேர்.
ஏன் வச்சாங்க சடைன்னு?
வச்சாங்க.
ஏன் வச்சாங்க?
அனுமன்கிறது குரங்கினம் தான், வாலிங்கிறது குரங்கினம் தான், சுக்ரீவங்கிறது குரங்கினம் தான், அங்கங்கிறது குரங்கினம் தான், ஜாம்பாங்கிறது கரடி இனம்.
அவர் ஒரு ஆமா குரங்கணுமே. ஆமா ஆமா, எல்லாருக்கும்
ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வச்சாங்கல்ல, அது போல இந்த குட்டிக்கு நான் வள்ளின்னு பேர் வச்சிருக்கேன். நான் பிடிக்க போறேனே மான் குட்டி, அது பேர் வள்ளி.
ஓஹோ.
அதனாலதான் உன்னை பிடிக்க வந்திருக்கேன். நீங்க ஏன் சுருக்கமா சொல்ல சொன்னீங்க? கேட்கற அளவுக்கு பொறுமை இல்லையா?
நாடு சுருங்கி போச்சுல, அப்புறம் சுருக்கமா சொல்லு.
இல்ல நான் விவரமா சொல்ல தெரியாத போல உங்களுக்கு தெரியுதா?
ஏங்க அப்படி இல்லைங்க.
சுருங்க சொல்லி விளங்க உரைத்தல்னா வரப்புயரன்னு ஒரு அம்மா சொன்னாங்க.
ம்.
நீர் உயரம்
நீயே பேசு. நீ ராஜாவாட்டா நான் ராஜாவாட்டா?
இல்ல, நீங்க தான் ராஜா. நான் செகண்ட் ராஜாவிட்ட அப்புறம் வர்றேன். ஆட்டம் இல்லை
முழு பணியன் போட்டுனா உடனே ராஜாவாட்டா. மன்னருடைய திருமணம். இந்த திருமணத்துல எல்லாரும் மணிக்கணக்கில் மணமக்களை வாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப மக்கள் என்ன பேசுறாங்க? அடையாயா போட்டு அறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
எந்த மன்னருக்கு திருமணம் தெரியுமா? அவர்கிட்ட கேளுங்க.
மன்னர் பேர் என்னையா?
இவர் மன்னர் ராஜேந்திர பெருமாள்.
யார்?
மன்னர் கல்யாணம் 42 கிடா வெட்டினாங்க.
பெருவழுதி.
பெருவழுதி பெருவழுதி பெரும் புடுகன் பெரும் புடுகன்
வண்டமிழை சேர்ந்த பெருவழுதி. சரி இருக்கட்டும். அப்ப மணிக்கணக்கில் மணமக்களை வாழ்த்தி வாழ்த்தி பேசிட்டு இருக்கும் பொழுது மக்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்க? என்னடா போட்டு அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பேசி முடிச்சாங்கன்னா சாப்பாடு போடுவாங்களே, கல்யாணம் முடிஞ்சா உடனே சாப்பாடு, இப்படியே பேசிட்டே இருக்காங்களே, எப்ப பேசணும்?
அதானே.
இந்த ஓசையெல்லாம் அந்த அம்மா ஔவையார் காதுல விழுகுது. அப்ப அந்த அம்மா மேடைக்கு போகும்பொழுது தொலைஞ்சிச்சு, இந்த அம்மா வாயை திறந்தா வாய மூடாதே, இது என்ன எவ்வளவு நேரம் பேச போதோ அப்படின்னு மேடை பக்கத்துல பேசுறதே அந்த அம்மா காதுல விழுந்துச்சு.
போச்சு. அது
அப்ப அந்த அம்மா மேடையில போய் சொன்னாங்களாம், வரப்புயர அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டாங்க.
போச்சு.
உடனே மக்கள் பூரா அப்படியே அதிர்ச்சியில எல்லாம் அப்படியே அமைதி ஆயிட்டாங்க. இன்னும் அந்த அம்மா நிறைய பேசுவாங்க, வரப்புயரன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அடுத்து
அம்மா நீங்க மறுபடியும் வந்து அதுக்கு என்ன விளக்கம் நீங்க பேசிட்டாங்க பொழுது அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர உடனே கூப்பிட்டாங்களா?
நீர் என்ன அம்மா நீர் உயரும் சொல்லி அப்புறமாட்டிக்கு அன்னதானம் போட்டாங்க. பக்கத்துல போட்டிருந்தாங்களா?
நீ போதியா நான் உள்ள போட்டா ஏதாவது முடிஞ்சிரு. ஒண்ணு நீங்க ரெண்டு மூணு பேர் இருக்கா? எப்படியெல்லாம் கெடுதல் இந்த உலகத்துல பண்றாங்க பாருங்க. கூடவே இருந்துகிட்டு வெக்கமா இருக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பு. சரி சின்ன சிரிச்சுக்க சந்திச்சிருச்சுங்க, நம்ம அப்படி காண்டு காணாத மாதிரி போலாம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம பின்னாடி இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். இப்படி ஒரு அண்ணன் தம்பி உங்களுக்கு இருக்காப்புல பாருங்க, பெருமையா இருக்கு. வரப்பு உயர நீர் உயரும். வரப்பு உயரமா இருந்துச்சுன்னா தண்ணி நிறைய போகும். அந்த மாதிரி என்ன சொல்றாங்க விளக்கம், வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும்.
ஆமாமா.
தண்ணி நிறைய பாய்ச்சுன்னா நெல் நல்லா விளையும். நெல் உயர குடிமக்கள் நல்லா இருப்பாங்க. முடிஞ்சிச்சா? குடிமக்கள் நல்லா இருந்தா வரி மக்கள் மன்னனுக்கு சரியா செலுத்துவாங்க.